Sum friends, ரேஷியோவில் குமரன் ஹேஸ் 600. குமரன் கையில் 600 ரூபாய் இருக்குது. அதை wants to divide it between Vimala and Yazhini. விமலாக்கும் யாழினிக்கும் பிரித்து கொடுக்க விரும்புகிறான். எந்த ரேஷியோவில்? 2:3 அமௌண்ட்டுன்ற ரேஷியோவில் பிரித்து கொடுக்க விரும்புகிறான். அப்போ எவ்வளோ ரூபாய் பிரித்து கொடுத்துருப்பான் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ குமரன் கையில் 600 ரூபாய் இருக்குது. எந்த ரேஷியோவில் பிரித்து விமலாக்கும் யாழினிக்கும் கொடுக்க நினைக்கிறான்? 2:3. இப்படி இருந்தால் முதல்ல 2 + 3 = 5 அப்படின்னு எழுதுங்க. இதுக்கு நான் ஒரு ப்ரொசீஜர் சொல்லி கொடுத்துருக்கேன். 2/5, 3/5. 2/5ன்றது விமலாக்கா இருக்கும், 3/5ன்றது யாழினிக்கா இருக்கும். ஸோ விமலாக்கு எவ்வளோ இருக்கும்? First 2/5 into total amount எவ்வளோ? 600. யாழினிக்கு அப்போ எவ்வளோ கிடச்சிருக்கும் அப்படின்னா இந்த இருக்கு இல்லையா, 3 3/5. இது வந்து விமலா Ratio, இது வந்து யாழினி Ratio. ஸோ அந்த 2/5 3/5 இது வந்து ப்ரொசீஜர் மாதிரி இன்ட்டு 600. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ 1 5 is 5, 1 5 is 5, அப்போ இங்கே 1 வரும், 2 5 are 10, அவ்வளோதான். அப்போ 240. அடுத்து இங்கே 1 5 is 5, அதே தான் 2 5 are 10. இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 0 3 2 are 6, 360. கரெக்டாக? 240 360. இப்போ இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், 600 வரும். ஆட் பண்ணி பாருங்கள், 600. அப்போ நீங்கள் செஞ்ச சம் கரெக்டு. அப்போ விமலாவுக்கு 240 ருபீஸும் யாழினிக்கும் 360 ருபீஸும் கொடுத்துருக்கான். குமரன் வந்து 600 ருபீஸை இப்படி பிரித்து கொடுத்துருக்கான். 2ன்ற Ratio கம்மினால இவ்வளோ வந்திருக்கு, 3 Ratio கொஞ்சம் அதிகம்னால 360 ருபீஸ் வந்திருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
ரேஷியோவில் இன்னொரு சம் பார்க்க போகிறோம். Madhavi and Anbu bought two tables. Madhavi 750 ருபீஸ்க்கு டேபிள் வாங்கியிருக்காங்க. அன்பு வந்து 900 ருபீஸ்க்கு டேபிள் வாங்கியிருக்காங்க. அது ஃபஸ்ட் எழுதிக்கலாம். மாதவி வந்து 750 ருபீஸ்க்கு டேபிள் வாங்கியிருக்காங்க. அன்பு வந்து 900 ருபீஸ்க்கு, அன்பு வந்து 900 ருபீஸ்க்கு டேபிள் வாங்கியிருக்காங்க. ஃபைன். இப்போது what's a ratio of the prices of tables? டேபிளுக்கு Ratio, ரெண்டு டேபிளோட Ratio கேட்குறாங்க. ஆனால் bought by Anbu and Madhavi, அதாவது கொடுத்துருக்கிறது மாதவி ஃபஸ்ட்டும் அன்பு அடுத்தும் கொடுத்துருக்காங்க. ஆனால் Ratio எப்படி கேட்டிருக்காங்கன்னா அன்புக்கும் மாதவிக்கும் கேட்டிருக்காங்க. கொடுத்ததுல அப்படியே ஆப்போசிட், கொடுத்தது மாதவியும் அன்பும் கொடுத்துட்டு கேட்டிருக்கிறது அன்புக்கும் மாதவிக்கும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டினில் இதை கவனிச்சுட்டு இப்போ ஆன்சர் பண்ணுங்கள். முதல்ல அவங்க என்ன கேட்டிருக்காங்க? வாட்ஸ் அ Ratio கேட்டிருக்காங்க. Price of tables bought by முதல்ல அன்பு, அதுக்கப்புறம் மாதவி. அன்பு யார்? இங்கே இருக்குது அன்பு. அவங்களோட இது எவ்வளோ ரூபா? 900.
by Madhavi 750 rupees. இதுதான் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம இதை மாற்றி எழுதுறோம்னா Ratio மாறும், Ratio மாறினா சம் தப்பாயிடும். ஏன்னா அந்த ஆப்ஷனும் உங்கள் ஆப்ஷனும் ஒன்று கொடுத்துருப்பாங்க நம்மளை குழப்புறதுக்காகவே. ஸோ இந்த சம்மில் நீங்கள் கவனிக்க வேண்டியது, கொடுத்துருக்கிறது நம்ம கிளியராக தெரியும், ஆனால் Ratio எதுக்கும் எதுக்கும் கேட்டிருக்காங்கன்றத கவனமாக பார்த்துக்கோங்க. அன்புக்கும் மாதவிக்கும் கேட்டிருக்காங்க, ஆனால் கொடுத்துருக்கிறது மாதவி ஃபஸ்ட்டும் அன்பும் கொடுத்துருந்தாலும் கேட்டிருக்கிறது அன்புக்கு தான் ஃபஸ்ட்டு கேட்டிருக்காங்க. அன்போடது 900, மாதவிக்கு 750. அதனால தான் 900 by 750. தென் நீங்கள் பண்ணுறபடியே பண்ணிக்கலாம். இது 3 டேபிள் இதாகும், 3 3 are 9, இது 2 3 are 6, 5 3 are 15, அப்புறம் 6 5 are 30, 5 5 are 25. So 6:5. இதை நீங்கள் மாற்றி போட்டீங்க, மாற்றி எழுதிட்டீங்கன்னா உங்களுக்கு 5:6 வரும். Ratio தப்பு. கண்டிப்பாக அந்த ஒரு ஆப்ஷனும் கொடுத்துருப்பாங்க நம்மளை குழப்புறதுக்கு. ஸோ 6:5 தான் ஆன்சர்.
பாருங்கள் friends, the ratio of boys to girls in a class வந்து 4:5. இதுக்கு முன்னாடி இதில் நான் ஒரு ப்ரீவியஸாக நம்ம பார்த்த சம்ஸ் எப்படின்னா, டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்துட்டு ஒரு Ratio 2:5ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, 3:4ல ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னு ஒரு Ratio கொடுத்துருவாங்க. நம்ம என்ன பண்ணோம், அது 3 + 4 சம்திங் ஆட் பண்ணி 3 பை அந்த 7, 5/7 போட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுத்ததை மல்டிப்ளை பண்ணி செஞ்சோம். இதுக்கு முன்னாடி இந்த இப்போ நான் சொன்னதை ப்ரீவியஸ் சம்ஸில் பார்த்துருக்கோம். இப்போது இது என்னன்னு கரெக்டாக பாருங்கள். ஒரு Ratio கொடுத்துட்டாங்க, டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் பற்றிலாம் இவங்க கொடுக்கவே இல்லை. வேறு என்ன கொடுத்துருக்காங்க, if the number of students of boys மட்டும் 20 பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ கொஷின் என்ன இருக்கும், நம்பர் ஆஃப் கேர்ள்ஸ் எவ்வளோ அப்படின்னு. இந்த மாதிரி ஃபார்மெட்டில் உள்ள கொஸ்டினை நம்ம இப்படி தான் எழுதணும். இது பேர் proportion. A is to B, இது proportion, C is to D அப்படின்னு எழுதிட்டா இதோட ப்ரொசீஜர் என்னென்னா A by B equal to C by D. நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு Ratio proportion கொடுத்தா A by B equal to C by டின்னு எழுதணும். இப்போ நமக்கு என்ன ஒரு Ratio கொடுத்துருக்காங்க இல்லையா, 4:5ன்ற இந்த Ratio இருக்காங்க இல்லையா, அதை அப்படியே இங்கே எழுதிருங்க. 4:5 proportion. Number of boys 20, நமக்கு நம்பர் ஆஃப் பாய்ஸ் 20ன்னு தெரியும், ஆனால் நம்பர் ஆஃப் கேர்ள்ஸ் தெரியாது. ஸோ 20 is to தெரியாததுக்கு எக்ஸ் போடுறேன். இப்போ A by B equal to C by D, அப்போ 4/5 equal to 20 by X. அப்புறம் உங்களுக்கு தெரியும், கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். 4x into 5 2 are 10, 100 வருதா? ரெண்டே கிராஸ் மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போது எக்ஸை வச்சுட்டு இந்த மல்டிப்ளிகேஷன் உள்ள 4 ஈக்குவல் டு கிராஸ் பண்ணி இங்கிட்டு பண்ணையில் டிவைடட் பை 4ஆக மாறுது. டிவைட் பண்ணிங்கன்னா 25. ஸோ எக்ஸுன்றது இப்போ நம்ம எதுக்காக நம்பர் ஆஃப் கேர்ள்ஸ், அப்போ கேர்ள்ஸ் மொத்தம் 25, பாய்ஸ் வந்து 20ன்னு கொடுத்துட்டாங்க. கேர்ள்ஸ் வந்து மொத்தம் 25னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சம் பாருங்கள். A ribbon is cut into 3 pieces in the ratio. ஒரு ரிப்பன் எடுத்துக்கோங்க. அந்த ரிப்பனை வந்து 3:2:7 ரேஷியோவில் கட் பண்ணுறாங்களாம். இப்போ அந்த total length of the ribbon வந்து எவ்வளோனா 24 மீட்டர் ரிப்பனை 3:2:7 ரேஷியோவில் கட் பண்ணுறாங்களாம். அப்போ Ratio தான் சொல்லியிருக்காங்க. அப்போ 24 மீட்டர் ரிப்பனை எத்தனை எத்தனை மீட்டரில் கட் பண்ணியிருப்பாங்க? 3 ரேஷியோன்றது எத்தனை மீட்டர் வரும்? 2ன்றது எத்தனை ரேஷியோன்றது, 2 ரேஷியோவில் எத்தனை மீட்டர் வரும்? 7 ரேஷியோவில் எத்தனை மீட்டர் வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ப்ரொசீஜர் என்னென்னா ஒரே ப்ரொசீஜர் தான் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல டோட்டல் பண்ணிடுங்க. 3:2:7, 3 + 2 + 7. ஸோ இது வந்து 12, கரெக்டாக? ஓகே, இப்போது நமக்கு இதை நல்லா பாருங்கள். இப்படி இப்படி போட்டுக்கோங்க. போட்டு முதல்ல 3/12, 2/12, 7/12 அப்படின்னு இப்படி எழுதிட்டு மொத்தமாக எத்தனை metre ribbon? 24 metre ribbon into 24 into 24. That's all friends. இப்போ 1 12 is 12, 2 12s are 24, அப்போது 6 metre. 1 12 is 12, 2 12s are 24, அப்போ 4 மீட்டர். இப்போ 1 12 is 12, 2 12s are 24, so 14 metre. அவ்வளோதான். அப்போ 3 ratio 2 ratio 7 ratio cut பண்ணது என்னென்னா 3 ரேஷியோன்றது 6 மீட்ரு, 2 ரேஷியோன்றது 4 மீட்ரு, 7 ரேஷியோன்றது 14 மீட்ரு. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணி பாருங்கள், 24 மீட்டரை இப்படி தனித்தனியாக பிரிச்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். A is to B கொடுத்துருக்காங்க, B is to C கொடுத்துருக்காங்க. நம்மள A is to B is to C கேட்டிருக்காங்க. சரி, இது நம்ம எப்படி பண்ணலாம்? இப்போது ஏசி இருக்கட்டும், பின்றது ஒன்றா இருக்கணும் இல்லையா? ஒன்றா இருந்தால் தான் நம்ம இப்படி ஒரே இதில் எழுத முடியும். ஆனால் இங்கே பிக்கு 6 இருக்குது, இங்கே பிக்கு 18 இருக்குது. அப்படி தானே? ஒரு பிக்கு 6உம் ஒரு பிக்கு 18 இருக்கும். அப்போ இது ரெண்டையும் ஒன்றா ஆக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? அதாவது இந்த பியும் இந்த பியும் ஒன்றா ஆக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா LCM of 6 and 18 எடுக்க போகிறோம். இப்போ 6க்கும் 18க்கும் எல்சிஎம் எடுத்தால் இப்போது 3 டேபிளில் 2 3 are 6, 6 3 are 18, அப்புறம் 2 1 2 is 2, 3 2 are 6, 3 last வந்து ஃபைனலாக 1 1 வர்ற வரைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். எல்சிஎம்னா 3 2 are 6, 6 3 are 18. So LCM 18. So இது ரெண்டுக்கும் காமனாக 18 யூஸ் பண்ணிக்கணும். இப்போது 6க்கு இது 18 ஆல்ரெடி இருக்குது பி. இந்த பியை 18ஆக மாற்றணுன்னா என்ன பண்ணணும்? இன்ட்டு 3ஆல் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 6 3 are 18. இங்கே 3ஆல் மல்டிப்ளை பண்ணும்போது 6 3 are 18னா இங்கேயும் கண்டிப்பாக பண்ணணும். ஸோ 4 3 are 12. அப்போது
A is to B என்னவா மாறும்னா 4 3 are 12 is to 18. புரியுதா? நான் LCM எடுத்து எனக்கு 18 வந்துருச்சு. அந்த 18 அப்படின்னா சிக்ஸையும் 18ஐயும் எடுக்கும்போது LCM 18 வந்துச்சு. அப்போ இதையும் நான் 18ஆக மாற்றணும். இப்போ மேலே 6 3 are 18 மாற்றினேன்னா 4ஐயும் சேர்த்து பண்ணணும். அதனால் 4 3 are 12. அப்போ 12 is to 18. இப்போ B is to C எழுதி பாருங்கள், 18 is to 5. இப்போ இந்த ரெண்டு பியும் சேமாக இருக்கா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஆன்சர். கேட்டது A is to B is to C, 12 is to 18 is to 5. இதுதான் ஆன்சர் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம LCM எடுக்கிறது கரெக்டாக எடுக்கணும், அதை கரெக்டாக மல்டிப்ளை பண்ணணும். ஒன்று பேலன்ஸாக இருந்தது, ஒன்று பேலன்ஸாக இல்லாமல் இருக்கும்போது 3ஆல் மல்டிப்ளை பண்ணேன். 6 3 are 18ன்னு 18 வேணும் எனக்கு. இங்கே 18 வர்றதுக்கு நான் 3ஆல் மல்டிப்ளை பண்ணேன். இங்கே பண்ணால் இங்கேயும் சேர்த்து பண்ணணும். 4 3 are 12 அதையும் பண்ணணும். இந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா ஃபைனலாக ஆன்சர் கிடச்சிடும். Thank you friends.